நல்லதே நடக்கும். ஓம் நம சிவாயம். எல்லாம் வல்ல ஸ்ரீ வாராஹியம்மன் திருவடி சரணம். உலகத்தமிழ் நெஞ்சங்களுக்கு உங்கள் ஸ்ரீ ராஜகணபதியின் அன்பான வணக்கங்கள். இன்றைய பதிவில் நம்மளுடைய சேனலில் கமெண்ட் பாக்ஸில் ஒரு நண்பர் ஒருத்தர் கேள்வி கேட்டிருந்தார். தான் Meena rasi என்பதாகவும் தன்னுடைய நண்பர் Kadaga rasi, அவருடன் சேர்ந்து கூட்டுத் தொழில் பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணலான்னு நினைக்கிறேன், ஸ்டார்ட் பண்ணலாமா, எப்படி இருக்கும் அப்படின்னு கேள்வி கேட்டிருந்தார். அதனால் அவருக்கும் மற்ற எல்லோருக்கும் பயன்பெறும் வகையில் இந்த பதிவு இருக்கப் போகிறது. Meena ராசியில் பிறந்தவர்கள், Kadaga ராசியில் பிறந்தவர்கள் இரண்டும் நண்பர்களாக இருக்கின்ற பொழுது இரண்டு பேருமே ஒரே வீட்டில் சொந்தங்களாக அல்லது உறவுகளாக, தாய் தந்தையராக, எந்த ஒரு உறவாக இருந்தாலும் சரி, இந்த மீனம் மற்றும் Kadaga ராசியில் பிறந்தவர்கள் ஒரே வீட்டில் இருந்தால், தொடர்பு அதிகமாக இருந்தால் எப்படி இருக்கும்? இந்த Meena ராசியால் Kadaga ராசிக்கு என்ன பலன்கள் நடைபெறும்? Kadaga ராசியால் Meena ராசிக்கு என்ன பலன்கள் நடைபெறும்? மொத்தத்தில் இந்த மீனம் மற்றும் Kadaga ராசியில் பிறந்தவர்கள் இரண்டு பேருமே ஒரே வீட்டில் இருக்கின்ற பொழுது எந்தவித யோக பலன்கள் நடைபெறும் என்பதை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். நீங்கள் Meena rasi அல்லது Kadaga rasi இரண்டில் எதில் பிறந்தாலும் இந்த பதிவினை முழுமையாக பாருங்கள். நிச்சயமாக உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும். பதிவிற்குள் செல்வதற்கு முன்பாக நம்மளுடைய சேனலை ஏற்கனவே இந்த மீனம் மற்றும் Kadaga ராசியில் பிறந்தவர்களுக்கு 2022 புத்தாண்டு பலன்கள் பதிவிட்டிருக்கிறோம். இந்த பதிவை பார்ப்பதற்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் லிங்க் இருக்குது, போய் பார்த்து தெரிஞ்சு நீங்கள் பயனடைஞ்சுங்க. மேலும் நம்மளுடைய ஸ்ரீ வாராஹியம்மன் சித்தர்பீட சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். கூடவே தெரிகின்ற பெல் பட்டனை கிளிக் பண்ணிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனை மறக்காமல் செலக்ட் பண்ணிடுங்க. முதலில் இந்த Meena rasi மேச ராசியிலிருந்து 12ஆம் வீடாக வரக்கூடியது. Meena ராசிக்கு அதிபதியே குரு பகவான் தான். அடுத்து இந்த Kadaga rasi, இந்த Kadaga ராசிக்கு அதிபதி சந்திர பகவான். இது மேச ராசியிலிருந்து கால புருஷ தத்துவப்படி 4ஆம் வீடாக வரக்கூடியது இந்த Kadaga rasi. இரண்டுமே நீர் ராசி. ஆனால் இந்த Kadaga rasi ஒரு சர ராசி, இந்த Meena rasi ஒரு உபய ராசி. அதனால் குணம் என்று முதலில் பார்த்தோம்னால் இந்த Kadaga rasi என்பவர்கள் நண்டு பிடி என்று சொல்வார்கள் அல்லவா, அதேபோல் தான் எடுத்த முடிவுகளும் தான் எடுத்த முயற்சிகளிலும் பிடிவாதமாக இருந்து அந்த காரியத்தில் உடும்புப்பிடியாக பிடித்து கொண்டு சாதித்து காட்டி விடுவார்கள். ஆனால் இந்த Meena ராசியில் பிறந்த அன்பர்கள் சிறிய விட்டு கொடுத்தல் மனப்பான்மை அதிகமாகவே இருக்கும். உபயராசி என்பதால் இடம் மாறுதல் அல்லது தன்னுடைய முடிவுகளை தன்னுடைய கருத்துக்களை மற்றவர்களாக மாற்றுதல் போன்றவற்றை செய்து விடுவார்கள் இந்த Meena rasi அன்பர்கள். சரி, இந்த இரண்டு நபர்களுமே ஒரு கணவன் மனைவியாக இருந்தால் எப்படி இருக்கும்? இந்த கணவன் மனைவியாக இருக்கின்ற பொழுது இந்த Kadaga ராசியில் பிறந்தவர்கள் ஆணாகவோ பெண்ணாக இருந்தால், அதாவது அவர்கள் கணவன் மனைவியாக இருந்தால் இந்த இரண்டு பேரில் இந்த Kadaga ராசியில் பிறந்த நண்பர்களுக்கு யோகம்தான். இந்த Meena ராசிக்கு அதிபதியான குரு Kadaga ராசியில் தான் உச்சமடைவார்.
அப்படி Meena rasi அன்பர்களுக்கு வாழ்க்கையில் ஒரு முன்னேற்றம், பொருளாதார முன்னேற்றம், தன செல்வம், பண சேமிப்பு இருக்க வேண்டுமென்றால் அதற்கு காரணகர்த்தாவாக இந்த Kadaga rasi அன்பர்கள் இருப்பார்கள். தன்னுடைய வேலையிலும் தன்னுடைய தொழிலிலும் கண்டிப்பும் உறுதித்தன்மையும் இருக்கும் இந்த Kadaga rasi அன்பர்களுக்கு. அதனால் தொழில் ரீதியாகவும் சரி, கணவன் மனைவியாக இணைந்து ஒரு குடும்பத்தை நடத்துகின்ற பொழுதும் சரி, இந்த கையில் பணப்புழக்கத்தையும் அதை ஆட்சி செய்யக்கூடிய ஒரு நிலைப்பாடும் கைராசிக்காரர்களாக இருக்கக்கூடியவர்கள் Kadaga rasi அன்பர்கள். அதனால் குடும்ப நிர்வாகத்தையும் தொழில் நிர்வாகத்தையும் இவர்களும் நம்பி ஒப்படைக்கலாம் இந்த Meena rasi பிறந்தவர்கள். அப்படி செய்கின்ற பொழுது Meena rasi யில் பிறந்தவர்கள் விட்டு கொடுப்பார்களே தவிர இந்த Kadaga rasi யில் பிறந்தவர்கள் விட்டு கொடுக்க மாட்டார்கள். அதனால் குடும்பத்தில் வரவு செலவு கணக்கு என்பது சரியாக இருக்கும். ஒரு கண்டிப்பு மற்றும் சிக்கனத்தை கடைபிடித்து குடும்பத்தை நடத்தக்கூடியவர்களாக இருப்பார்கள். அதனால் இந்த Kadaga rasi யில் குரு உச்சமடைவார். அதனால் Meena rasi யில் பிறந்தவர்களுக்கு பொருளாதார முன்னேற்றம், தனயோகம் கண்டிப்பான முறையில் உண்டு. அதனால் இந்த இரண்டு பேரில் Kadaga rasi யில் பிறந்தவர்கள் கைராசிக்காரர்களாக இருப்பார்கள் பணம் சம்பந்தமான விஷயங்களில். அதனால் அவர்களோடு வாழ்க்கை துணையாக அமைந்து கொண்டால் அது அதிர்ஷ்டம், தொழில் ரீதியாக பார்ட்னராக அமைந்தால் அதுவும் அதிர்ஷ்டம். சரி, இப்படி இருக்கின்ற பொழுது என்னென்ன யோகங்கள் முதலில் இருக்கிறது பார்த்து விடுவோம். இந்த Meena rasi Kadaga rasi யில் பிறந்தவர்கள் அம்மா அப்பாவாகவோ அல்லது வாழ்க்கை துணையாகவோ குழந்தைகளாகவோ உங்களுக்கு இருக்கின்ற பட்சத்தில், அதாவது நீங்கள் Meena rasi யாக இருக்கலாம் அல்லது அவர்கள் Kadaga rasi யாக இருக்கலாம், அல்லது நீங்கள் Kadaga rasi யில் பிறந்தவர்களாக இருக்கலாம், அவர்கள் Meena rasi யில் பிறந்தவர்களாக இருக்கலாம். எப்படி இருந்தாலும் இந்த மீனம் மற்றும் கடகம் இரண்டும் ஒரு வீட்டில் இணைகின்ற பொழுது அந்த ராசிக்குரிய கிரக பலன்கள் நிச்சயமாக நடக்கும். அதாவது குரு Meena rasi க்கு அதிபதி குரு, Kadaga rasi க்கு அதிபதி சந்திரன். இயற்கை அமைப்பிலேயே குருவும் சந்திரனும் குரு சிஷ்யர்கள் என்று சொல்வார்கள். அதனால் குரு சந்திர யோகம் என்பது உங்களுடைய குடும்பத்தில் நிச்சயமாக நடைபெறும். அந்த குரு சந்திர யோகம் என்றால் என்ன? மற்றவர்களுக்கு வழிகாட்டுதல், இது வழிகாட்டுவதை சொல்வதுதான் குரு சந்திர யோகம். அதனால் உங்களுடைய குடும்பத்தில் யாருக்கேனும் நிச்சயமாக உங்களுடைய தாய் தந்தையருக்கோ அல்லது உங்கள் இருவருக்கோ அல்லது உங்களுடைய பிள்ளைகளுக்கோ ஆசிரியர் வேலை என்பது, அரசாங்க உத்தியோகம் என்பது நிச்சயமாக கிடைக்கும். அதில் குறிப்பாக ஆசிரியர் பணி நிச்சயமாக செய்வார்கள். அதற்குண்டான யோகங்கள் உண்டு. அது குருச்சந்திர வாயிலாக கிடைக்கும். அதாவது Meena rasi மற்றும் Kadaga rasi யில் பிறந்தவர்கள் ஒரு வீட்டில் இருந்தால் அந்த வீட்டில் உள்ள உறவுகள் யாரின் ஒருவருக்கோ அல்லது அந்த இரண்டு ராசியினர் ஒருவருக்கோ கண்டிப்பானவர்கள் ஆசிரியர் வேலை என்பது நிச்சயமாக இருக்கும். இது குருச்சந்திர யோக அமைப்பு. இரண்டாவது, குரு பகவான் உச்சமடையக்கூடிய ஒரு ராசி தான் Kadaga rasi. அதனால் கார் வாகன யோகம் நிச்சயமாக வண்டி வாகன யோகங்கள் உண்டு. அதேபோல் கால்நடை, வண்டி வாகனம் வாங்கவில்லை என்றால் கால்நடை வளர்ப்பு, ஆடு மாடு வளர்ப்பு நிச்சயமாக இருக்கும். அதில் எந்த விதமான மாற்றம் இல்லை. அல்லது கார் நிச்சயமாக வாங்குவார்கள். கார் வண்டி வாகன யோகங்கள் அபிவிருத்தி யோகம் கண்டிப்பான முறையில் உண்டு. காரணம், குரு பகவான் உச்சமடையக்கூடிய ஒரு ராசி தான் Kadaga rasi. அப்படி இரண்டுமே, அதாவது மீனம் கடகம் இரண்டுமே ஒரு வீட்டில் இருக்கின்ற பொழுது கார் வாகன யோக அபிவிருத்தி கண்டிப்பான முறையில் ஏற்படும். அதேபோல் வெளிநாடு யோகம், கடல் கடந்து வெளிநாடு செல்லக்கூடிய யோகங்கள் உண்டு. குறிப்பாக கடக ராசிக்கும் Meena ராசிக்கும் இரண்டு ராசியினருக்குமே அந்த யோகங்கள் அமைப்பு கிடைக்கும். மேலும் தங்க யோகம், குருபகவான் தங்கத்திற்கு காரகம் வைக்கக்கூடிய ஒரு கிரகம். அவர் கடகராசியில் தான் உச்சம் அடைவார். அதனால் தங்க யோகம் என்பது உண்டு. இந்த கடகராசியில் பிறந்தவர்களுக்கும் Meena rasi பிறந்தவர்களுக்கோ நீங்கள் அண்ணன் தம்பியாக இருக்கலாம், சகோதர சகோதரிகளாக இருக்கலாம், எப்படியாக இருந்தாலும் சரி, இரண்டு பேரும் ஒரே வீட்டில் இருந்தால் நீங்கள் உடலில் அணிந்து பயன்படுத்தக்கூடிய தங்க யோகம் கண்டிப்பான முறையில் ஏற்படும். ஆனால் தங்கம் சம்பந்தமான அபிவிருத்தி யோகங்கள் கட்டாய முறையில் உண்டு. இது ஒருபுறம் இருந்தாலும் மற்றொரு முக்கியமான யோகம், இந்த Meena ராசிக்கு ஐந்தாம் வீடுதான் கடகராசி. அதற்குரியவர் மூன்றாம் வீடான ரிஷபராசியில் உச்சமடைவார். அதனால் இரண்டு பேரும் சேர்ந்து ஒரு தொழிலிலோ அல்லது ஒரு போட்டி தேர்வுகளிலோ ஒரு போட்டியிலோ ஈடுபட்டால் உங்கள் இருவரும் சேர்ந்து செயல்படுகின்ற பொழுது அந்த தொழிலில் வெற்றி நிச்சயம். காரணம், மூன்றாம் வீடு இளைய சகோதர தைரிய வீரிய விஜயஸ்தானம், அந்த ஸ்தானம் ரிஷபராசி. அதில் சந்திரன் உச்சமடைகிறார். அவர் Meena ராசிக்கு ஐந்தாம் வீடான பூர்வ புண்ணியஸ்தானம் ஆகிறார். அதனால் மீனம் கடகம் இரண்டும் சேர்ந்து தொழில் தொடங்குகின்ற பொழுது அந்த தொழிலில் வெற்றி நிச்சயம் உண்டு. ஆனால் இரண்டு பேரும் தனித்தனியாக பிரிந்து சென்றால் Meena ராசிக்கு இழப்பு தான். அது கடகராசிக்கு இழப்போ இல்லையோ, Meena ராசிக்கு இழப்பு தான். காரணம், கடகராசிக்கு நேர் ஏழாம் வீடு மகர ராசி. அந்த மகர ராசியில் குரு நீசம் அடைந்து விடுகிறார். கடகத்தை மீனம் பிரிகின்ற பொழுது குரு நீசம் அடைகிறார். அதனால் Meena rasi அன்பர்களுக்கு அதிர்ஷ்டமும் கைராசியும் விட்டு போகும் என்று சொல்லலாம். இது ஜோதிட ரீதியாக கிரகங்கள் ரீதியாக சொல்லப்படுவது. அப்படி கடகராசியை விட்டு இந்த மீனம் விலகுகின்ற பொழுது அல்லது அவர்களோடு சண்டை சச்சரவோ போடுகின்ற பொழுது அவருடைய நெகட்டிவான விஷயங்கள் இவர்களுக்கு பதிவு செய்யும். அதனால் இவர்களுக்கு கைராசியும் பணப்பழக்கம் சற்று குறையலாம். அதனால் விலகி சென்றால் கூட விவாதம் தேவையில்லை, பகை வைத்துக் கொள்ளாதீர்கள். அது குறிப்பாக இந்த Meena ராசியில் பிறந்தவர்கள். அதனால் இந்த மீனம் மற்றும் கடகம் ஒரு வீட்டில் இருக்கின்ற பொழுது இந்த யோகங்கள் கட்டாயம் நடைபெறும். அதுவும் குறிப்பாக பூர்வீக சொத்துக்கள் ரீதியாக லாபத்தை இரண்டு ராசியினருக்கு பெற்றுத்தரும். அதுவும் குறிப்பாக தாய் வழி சொத்துக்கள். இந்த Meena ராசிக்கு ஐந்தாம் வீடு Kadaga rasi, அது பூர்வ புண்ணியஸ்தானம். அதில் தான் இந்த குருவை உச்சமடைகிறார். அதனால் தாய் விட்டு வழி சொத்துக்களும். கடகராசிக்கு அதிபதியே சந்திரபகவான். சந்திரபகவான் தாய்க்கு காரகம் வைக்கக்கூடிய கிரகம். ஆனால் இரண்டு பேருமே ஒரே வீட்டில் இருக்கின்ற பொழுது தாய் வழி சொத்துக்கள் கண்டிப்பாக நம்மளுக்கு கிடைப்பதற்கு யோகங்கள் உண்டு. பூர்வீக சொத்துக்கள் இந்த மாதிரியான யோகங்கள் இந்த கடகம் மற்றும் மீனம் இருக்கின்ற பொழுது கட்டாயம் நடந்தே தீரும் வாழ்க்கையில். அதனால் எக்காரணத்தை கொண்டும் இந்த மீனம் மற்றும் கடகத்தில் இருக்கக்கூடிய உறவுகள், உங்களுடைய உறவுகளை நீங்கள் பலப்படுத்தி கொள்ளுங்கள். மேலும் சிறிய சிறிய கருத்து வேறுபாடுகளை மறந்துவிட்டு நல்லதொரு வாழ்க்கையை வாழ ஆரம்பியுங்கள். நல்லதொரு அதிர்ஷ்டம் ஒருவர் மூலமாக இன்னொருக்கு கிடைத்து கொண்டேதான் இருக்கும். முன்னேற்றங்கள் இரண்டு பேருக்கும் சரிசமமாக இருக்கும். இதில் Meenam மட்டும் சற்று விட்டு கொடுத்து போய் விடுவார்கள். கடகம் பிடிவாதமாக இருந்தாலும் அந்த முயற்சியை முழுமையாக செய்து அது வெற்றி அடைய செய்வார்கள். அதனால் இரண்டு பேருமே சேர்ந்திருக்கின்ற பொழுது வாழ்க்கையில் கட்டாயமாக வெற்றி மேல் வெற்றி கிடைக்கவே செய்யும். அதனால் நீங்கள் அண்ணன் தம்பியாக இருக்கலாம், அம்மா அப்பாவாக இருக்கலாம், அல்லது கணவன் மனைவியாக இருக்கலாம். ஆனால் எப்படியாக இருந்தாலும் சேர்ந்திருங்கள், வாழ்க்கையில் ஜெயித்து காட்ட முடியும். நல்லது நண்பர்களே, நாம் இந்த பதிவில் நம்மளுடைய சேனலில் கமெண்ட் பாக்ஸில் ஒரு நண்பர் கேள்வி கேட்டிருந்தார். அவருக்குண்டான பதிவாக இது இருந்தது. மேலும் உங்கள் அனைவருக்குமே இது பயனுள்ள பதிவாக இருக்கும் என்று நம்புகிறேன். பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள். மேலும் உங்கள் நண்பர்களுக்கு ஒருவர்களுக்கு இந்த பதிவை மறக்காமல் ஷேர் செய்யுங்கள். இதுவரை நம்மளுடைய ஸ்ரீ வாராகி அம்மன் சித்தர் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். கூடவே தெரிகின்ற பெல் பட்டனை கிளிக் பண்ணிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனை மறக்காமல் செலக்ட் பண்ணிடுங்க. மேலும் அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். நல்லதே நடக்கும். நம சிவாயம். எல்லாம் வல்ல ஸ்ரீ வாராஹி அம்மன் திருவடி சரணம்.